Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் சான்றோர்களோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன, அவர்களோட இயற்பெயர் என்னென்னன்றதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவியோகி அப்படின்னு யாரை சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா சுத்தானந்த பாரதி. கவியோகின்னு யாரை சொல்கிறோம்? சுத்தானந்த பாரதி. கவிக்கொண்டல் அப்படின்னு யாரை சொல்கிறோம்? செந்தமிழ் அவர்களை சொல்கிறோம். கவிக்கொண்டல் அப்படின்னா செந்தமிழ். கவி சக்கரவர்த்தி அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா கம்பர், ஒட்டக்கூத்தர், ஜெயங்கொண்டார். இவர்கள் மூவருமே எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்கள்? பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். அதற்கு தான் வந்து ஒரு ஷார்ட்கட் இருக்கு. என்ன ஷார்ட்கட்னா ஜாப்ஸ் ஓகே அப்படின்ட்டு. ஜாப்ஸ்ல J for Jayamkondar, O for Avvaiyar, P for Pugazhendhi, S for Sekkizhar, okay, O for Ottakoothar, K for Kambar. ஓகேங்களா? Jobs okay. கவி சக்கரவர்த்தின்னு யார் யாரை சொல்கிறோம்? கம்பர், ஒட்டக்கூத்தர், ஜெயங்கொண்டார். கவி ராட்சசன்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தரை சொல்கிறோம். கவி ராட்சசன் யாரு? ஒட்டக்கூத்தர். கவிமணி அப்படின்னா தேசிகம் விநாயகம் பிள்ளை தான் சொல்கிறோம். கவிமணி தேசிகம் விநாயகம் பிள்ளை. ஓகேங்களா? கரந்தை கவியரசன் யாரை சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வேங்கடாச்சலம் பிள்ளை. கரந்தை கவியரசன் யாரை சொல்கிறோம்? வேங்கடாச்சலம் பிள்ளை. ஓகேங்களா? அடுத்து நாடக காவலர் அப்படின்னு யாரை சொல்கிறோம்? ஆர் எஸ் மனோகர். இவர் தான் வந்து நிறைய சமுதாய சீர்திருத்த நாடகங்களை எழுதியிருக்காரு. அதனால தான் அவரை வந்து நாடக காவலர் அப்படின்ட்டு யாரை சொல்கிறோம்? ஆர் எஸ் மனோகர். முத்தமிழ் காவலர் அப்படின்னா கி ஆ பெ விஸ்வநாதன். முத்தமிழ் காவலர் அப்படின்னா கி ஆ பெ விஸ்வநாதன். ஆட்சி மொழி காவலர் அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா இ ராமலிங்கனாரை சொல்கிறோம். ஆட்சி மொழி காவலர் யாரு? இ ராமலிங்கனார். தனித்தமிழ் இசை காவலர்னு யாரு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசா அண்ணாமலை செட்டியார். தனித்தமிழ் இசை காவலர் யாருன்னா ராசா அண்ணாமலை செட்டியார். நாடக காவலர் ஆர் எஸ் மனோகர், முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதன், ஆட்சிமொழி காவலர் இ ராமலிங்கனார், தனித்தமிழ் இசை காவலர் ராசா அண்ணாமலை செட்டியார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.